ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறக்கும்போது அவர்களோடு அவர்களுக்காக நான்கு மலக்குமார்களை அல்லாஹ் நியமிக்கின்றான். மனிதர்களுடைய வலது புறமும் இடது புறமும் அவர்களுடைய நன்மை தீமைகளை எழுதக்கூடிய மலக்குகளும், முன்புறமும் பின்புறமும் அல்லாஹ்வுடைய கட்டளையைக் கொண்டு மனிதர்களை பாதுகாக்கும் மலக்குகளும் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த நான்கு மலக்குமார்களும் இரவிலும் பகலும் மாறி மாறி ஒரு மனிதனை அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரில் பாதுகாக்கிறார்கள். நன்மை தீமையை எழுதக்கூடிய கிராபன் காதிபீன் என்ற மலக்குமார்கள் அசருடைய நேரத்திலும் ஃபஜ்ருடைய நேரத்திலும் மாறுகிறார்கள். அவர்களுக்கு பதிலாக வேறு மலக்குகள் அங்கே வந்து சேருகிறார்கள். மாறுகின்ற மலக்குகள் அல்லாவிடத்தில் வரும்போது அல்லாஹ் இப்படி கேட்கிறான், நீங்கள் என்னுடைய அடியானை எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள்? அதற்கு அந்த மலக்குகள், நாங்கள் உன்னுடைய அடியானை அசருடைய தொழுகையிலே அல்லது ஃபஜ்ருடைய தொழுகையிலே விட்டு வந்தோம் என்பதாக பதில் கொடுப்பார்கள். அதேபோல நம்மை ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பதற்காக அல்லாஹ் இரண்டு மலக்குமார்களை நியமித்திருக்கின்றான். அவர்கள் நமக்கு வரும் ஆபத்திலிருந்து நம்மை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க பாதுகாக்கிறார்கள்.
மனிதர்களை பாதுகாப்பதை பற்றி அல்லாவின் செயல்பாடுகள் எப்படிப்பட்டது என்பதை சிந்திப்பதற்கு எல்லையே கிடையாது.